வணக்கம் தமிழ் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நாசிக், அதாவது ஒன் டே டூர் தான் பார்க்க போகிறோம். இதில் நாங்கள் போனது தப்போவன் எக்ஸ்பிரஸில், அதாவது Kalyan to Nashik AC train போகுதுங்க. 3 ஹவர்ஸ் கிட்ட தான். நாங்கள் காலையில் 7:30 மணி ட்ரெயின் ஏறினோம். 8:30, 9:30, 10:30, கரெக்டாக 10:30க்கு போய் அங்கே இறங்கிட்டோம். தப்போவன் எக்ஸ்பிரஸில் ஏசி சேர் கார், அது டிக்கெட் வந்து பர் ஹெட்டுக்கு 270 என்னவோ வாங்கணும். கிட்டத்தட்ட 135 கிலோமீட்டர்ஸ் வருதுங்க. இந்த ட்ரெயின் ஜேர்னி ரொம்ப நல்லா இருக்கும், ஸ்மூத்தாக. அதுவும் இல்லாமல் நம்ம போகிற வழி ஃபுல்லாக இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷனு அப்படி பார்த்துக்கிட்டே போகலாம். நீங்கள் நாசிக் ஒன் டே போயிட்டு வர மாதிரினா அங்கே போயிட்டு ஒரு நாள் ஸ்டே பண்ணிவிட்டு கோயில்களை பார்க்கலாம். நாங்கள் இந்த ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருந்தோம், 1500 ஒன்லி. நாங்கள் 10:30 கிட்ட போனோடனே அவங்க அப்போவே ரூம் கொடுத்துட்டாங்க. நாங்கள் அங்கே இறங்குன இடத்துலையே நாங்கள் ட்ரெயின் இருக்குல்லையா, ரயில்வே ஸ்டேஷன்லேயே ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு தான் வந்தோம். நீங்கள் வந்து ரூமில் கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இந்த ரூம்லேருந்து அப்படியே அதே ஆட்டோவிலேயே வெயிட் பண்ணிவிட்டு அதே ஆட்டோவிலே கிளம்பி நாங்கள் போன ஃபஸ்ட்டு இடம் முக்தி தாம். அப்படின்னாக்கா டாடா பிர்லா இருக்கார் இல்லையா, அவர் போக முடியாத நிறைய பேர் எல்லா கோயிலுக்கும் போக முடியாதவங்க இந்த ஒரு கோயிலுக்கு வந்தால் எல்லாமே இந்த இடத்துல இருக்கிற மாதிரி அப்படி வடிவமைக்கப்பட்டது தான் அந்த முக்தி தாம். காலையில் 10:30 மணிக்கு ரயில்வே ஸ்டேஷன்லேயே ஆட்டோ எடுத்தோம். திரும்ப எல்லா கோவிலும் பார்த்து முடிக்கிற வரைக்கும் நாங்கள் கொடுத்தது 900 ருபீஸ் கொடுத்தோங்க அந்த ஆட்டோவுக்கு. கோவில் ட்ரிப்பு மட்டும் நாங்கள் போகிறோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லேயே ஆட்டோவிலே போனது தான் இது. லக்ஷ்மி நாராயணா டெம்பிள் அப்படின்னு இந்த கோவில். ஆனால் அந்த மூலவரை பூட்டி தான் வச்சுருந்தாங்க, அந்த கதவு திறக்கப்படலை. நாங்கள் போன நேரம் ஒரு 12 மணிக்கிட்டேயா இல்லை 11 மணிக்கிட்டே அதுக்கு மேலே ஆயிரும். ஜஸ்ட் எல்லா கோயிலும் ஒரு 10 மினிட்ஸ் அப்படி பார்த்துடலாங்க. இந்த கோயில் இப்படி தான் இருந்துச்சு. இந்த கோயில் பார்த்து முடிச்சுட்டு அடுத்தது நாங்கள் போனது லக்ஷ்மணா டெம்பிள். இந்த நாசிக்னு பேர் வர காரணமான டெம்பிளே இதுதான். அதாவது லக்ஷ்மணன் இருக்கார் இல்லையா, சூர்பனகையோட மூக்க அறுத்தது அந்த கதை உங்களுக்கு தெரியும். அந்த இடம் இந்த இடம்தான். அதனால தான் நாசிக் அப்படின்னா ஹிந்தியில் நாசினா மூக்குன்னு அர்த்தம். அதனால் இந்த இடத்துக்கு பேரே நாசிக்னு வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடம்தான் அது. சூர்பனகையோட மூக்கு அறுபட்ட இடத்த ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அந்த கோவில் அப்படியே சுற்றி பாருங்க. அந்த கோவிலுக்கு வெளிப்புறம் எவ்வளோ பெரிய விநாயகர், ரொம்பவே அழகாக இருக்கிறாரு. இந்த விநாயகரையும் அப்படியே பார்த்து முடிச்சாச்சு. எங்கள் ஆட்டோ இன்னமும் வெயிட்டிங்கில் தான் இருக்குது. அடுத்ததாக நாங்கள் போன இடம், இங்கே போகிற வழியெல்லாம் பாருங்கள், ஆல் ரிலீஜியஸ் டெம்பிள்னே ஒன்று இருக்குது. நிறைய கோவில்கள் நிறைந்தது தாங்க இந்த நாசிக் நகரமே. அடுத்தது நாங்கள் போனது கபிலா கோதாவரி சங்கமம் அப்படின்னு இந்த இடத்துக்கு தாங்க போனோம். 2 ஆறுகள் சங்கமிக்கிற இடம்தான் இது.
இந்த இடம் நம்ம மட்டும் போகலைங்க, பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக ராமர் சீதையோட இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அது மட்டுமல்ல, இந்த இடத்த ராமர் நிறைய ராட்சசர்களை வதம் பண்ணதா சொல்லப்படுது. ராமர், சீதா, லக்ஷ்மணர் இந்த இடத்துல தான் தங்கி அவங்க அன்றாட வாழ்க்கையை வாழ்ந்ததாகவும் இந்த நதியில தான் அவங்க குளிச்சதாகவும் சொல்லப்படுது. மும்பையிலிருந்து 3 மணி நேரத்திலேயே இந்த நாசிக் இருந்தாலும் எனக்கு இப்பதான் அதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஐயோ எப்படி போறது, எவ்வளவு செலவாகும்னு யோசிச்சுட்டு இருக்கோங்க. இனிமே யோசிக்காதீங்க, சட்டு புட்டுன்னு போயிட்டு வந்துருங்க, சரியா? Vijis Worldன்னு என்னுடைய சேனலுக்குள்ள போய் பாருங்க, நிறைய பிளேலிஸ்ட் இருக்கு.
यहाँ पे आ जाओ, प्रथम दर्शन यहाँ है।
तेलुगु है ना? ये रामुडु वनवास दंडकारण्य పల్డాండు సాల్ గోదావరి పుష్కరాలు జగాయి. ఇది దర్శనం విగ్రహ రాముడు సీతాది. రాముడు సీతాच्या इकडं ब्रह्मा विष्णू शिव मूलदेवता पादला मूलकुंड मूलतीर्थ. ఇది అగ్నితీర్థం, ముక్తి తీర్థం, సీతా తీర్థం, సీతామ్మ స్థానం చేసి సౌభాగ్య తీర్థం. ఇక్కడ కపిల మహాస్వామి, కపిల గోమాత కామధేను కపిలా కుండం. కపిల మహాస్వామి పల్డాండు సాల్ తపస్సురా ಮಾಡಿ నీల్ కపిల గోదావరి నీల్ కపిలా నీల్ రెండు కలిసి సంగమం.
चंद्र भगवान वनवास में आए तो उन्होंने सीता माता को आदेश दिया, आपका मूल।
நான் சொன்னேன் இல்லையா, அந்த கதையை தான் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க அங்கே இருக்க பண்டிட்ஜி. ஸோ இந்த இடம் பஞ்சவாடின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த இடம் பார்த்துட்டு அடுத்தது நாங்கள் போனது சீதா குஃபா, அதாவது சீதை தங்கியிருந்த அந்த குகை. அதுக்கு வெளிப்புறம் பாருங்க, இந்த மாதிரி இதை சுற்றி நாசிக்கை சுற்றி நிறைய காடுகள் இருக்குது. இங்கே இந்த மாதிரியான மூலிகை வாசனை பொருட்கள், சமையல் பொருட்கள்லாம் கிடைக்குது. பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் அப்படியே கூறு கட்டி 20 ரூபா, 50 ரூபா அது மாதிரி நிறைய விற்றுட்ருக்காங்க. இப்போ இந்த குகைக்குள்ளே போகிறோம். அது ஒரு சின்ன குகை மாதிரி தான் இருக்குது. அது ஒருத்தவங்க உள்ளே போகலாம். உள்ளே போனால் இது மாதிரி அங்கே பகவான் சீதா, இங்கே உள்ளே வந்து சிவலிங்கம் இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஒரு குகை போய் கொஞ்சம் ஒரு ரூம் மாதிரி வருது. அடுத்து போனால் இன்னொரு குகை. அப்புறம் அப்படியே இந்த படிக்கட்டு தெரியுதா, இது வழியாக அழகாக மேலே நம்ம ஏறி வந்துடலாம். மூச்சு முட்டுது அப்படியெல்லாம் கிடையாது, தாராளமாக போகலாம், பயப்படாமல் உள்ளே போயிட்டு வாங்க. இந்த சீதா குகைக்கு வெளியே இது அந்த சீதை குகையை பார்த்துட்டோமா. வெளியே இந்த மாதிரி டூரிசம் அட்ராக்ஷனுக்காக நிறைய பொருட்கள் இருக்குது, சின்ன சின்ன கடைகளும் இருக்குது. அப்புறம் அதுக்கு எதிர்க்க மாதிரியே ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த சீதை ராமர் அந்த தனியாக இருக்கும்போது ராவணன் வந்து கூட்டிகிட்டு போகிறது அந்த கதையை தான் அங்கே அப்படியே பொம்மை காட்சியாக வச்சுருந்தாங்க. அதுக்கு சும்மா 1 ரூபா மட்டும்தான் வாங்குறாங்க. அதுக்கு உள்ளேயே ஒரு கோஷாலை இருக்குது. நான் எங்கே போனாலும் கோவில் இருந்தால் அந்த கோசாலைக்கு கண்டிப்பாக போயிடுவேன். நிறைய மாடுகளை வச்சு அங்கே அவங்க பராமரிக்கிறாங்க.
நம்ம எவ்வளோ பாவம் செய்திருப்போம். அந்த பாவத்தெல்லாம் நமக்கறியாமையே நம்மளை தொடரும். அதெல்லாம் என்ன பண்ணுறது? நம்ம செய்த பாவத்தை நீக்க முடியாது, அது அப்படியே இருக்குது. ஓரளவுக்கு புண்ணியம் தேடிக்கணும்னா இந்த மாதிரி வாயில்லா ஜீவன்கள் கோசாலைக்கு போனாக்கா அங்கே அவங்களுக்கு நம்ம கையால் நம்ம வாங்கி கொடுக்கலாம். ஒரு 10 ரூபா கொடுத்தா அவங்க புல்லோ இல்லை அதுங்க சாப்பிட்றதுக்கான தவிட்டு உருண்டையோ தருவாங்க. கண்டிப்பாக இந்த கோசாலைக்கு போனால் வெறும் கையோடு வராதிங்க, அதுகளுக்கு வேண்டியதை கொஞ்சம் வாங்கி கொடுங்க. இந்த கோசாலையை பார்த்து முடிச்சிட்டோம். அதே திருப்தியோடு வந்து எங்கள் ஆட்டோவில் ஏறணும். அந்த ஆட்டோவில் ஏறி நாங்கள் போனது காலாராம் டெம்பிள். அதாவது ராமர் வந்து சீத்தையை பிரிஞ்சிருந்தார் இல்லையா, அப்படி பிரிஞ்சு தனியாக இருக்கும்பொழுது அவர் வந்து சோகத்தில் இருந்தாராம். அப்போ கருப்பு ராமரா அதெல்லாம் காட்சி தராரு. நல்லா பெருசாகவே இருக்குங்க இந்த கோவில். அழகாக பார்க்கலாம். இந்த கோயிலுக்குள்ளே போய் கொஞ்சம் வெளிப்பக்கம் புகைப்படம் வீடியோ எடுக்க அனுமதி, உள்ளேயும் பாருங்க அனுமதி தான். இதுதான் அந்த காலா ராமர். இதே போல் கோரா ராமர், அதாவது வெள்ளை ராமர் ஒருத்தர் இருக்காருன்றாங்க. நாங்கள் அந்த இடத்துக்கு போகலை, இந்த கோயில் மட்டும் பார்த்தோம். நாசிக்கில் முக்கியமாக பார்க்க வேண்டியதே கோவில் மட்டும்தாங்க. இந்த பாருங்க, இந்த சிட்டி எவ்வளவு பழமையானதுன்னு. அந்த காலத்து கட்டிடங்கள் இன்னமும் அங்கே இருக்குது. இது ஓல்டு நாசிக்னு சொல்லக்கூடிய அந்த இடம்தான் இது. நாசிக்கில் வந்து இந்த மாதிரி கோவில்கள் பார்க்கலாம், சில பல உணவுகளை சாப்பிடலாம். ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தோம்னா நாசிக்கு திரியம்பகேஸ்வர் ரெண்டுமே கவர் பண்ணிடலாம். நாங்கள் காலையில் 10:30 மணிக்கு போனோம். ஸோ சாயங்காலம் அதாவது 3 மணிக்கிட்டேயே கிட்டத்தட்ட இந்த நாசிக் ஊரை சுற்றி முடிச்சிட்டோங்க. நீங்கள் அப்படி ஸ்டே பண்ண வேணாம், ஒன் டேவே போதும்னா நீங்கள் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சுற்றி முடிச்சுட்டு ட்ரெயின் ஏறி வந்துடலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இந்த கோவில் கபாலீஸ்வரர். இதுவும் ஒரு சிவன் கோயில் தான். கீழே இருந்து கொஞ்சம் படிகள் ஏறி, அதாவது ஒரு 60 படிகள் கிட்ட மேலே போக வேண்டியது இருக்குது. அப்படி போனோம்னா இந்த கபாலீஸ்வரர் ஒரு சிவன் லிங்கம் இங்கே இருக்கிறாரு. இந்த சிவலிங்கத்தை நம்ம தரிசனம் பண்ணிட்டோம்னா இந்த கோவில் முடிஞ்சுது. இந்தந்த கோவில் தான் போகணும்னு நாங்கள் கணக்கு பண்ணிக்கிட்டு போகலை. அந்த ஆட்டோக்காரரே எல்லா இடத்துக்கும் கரெக்டாக கூட்டிகிட்டு போயிட்டாரு. கிட்டத்தட்ட 9 கோயில்கிட்ட ஒரு நாள் கவர் பண்ணோம். அதுக்கப்புறமா கடைசியாக இந்த இடம்தான் திரிவேணி சங்கமம். இந்த திரிவேணி சங்கமம் அப்படிங்கிறது 3 நதிகளுடைய சங்கமம் தாங்க இது. அதாவது கோதாவரி, அருணா, வருணா அப்படிங்கிற 3 நதிகள் சங்கமிக்கிற இடம் தான் இந்த திரிவேணி சங்கமம். காசியில நம்ம கங்கா, யமுனா, சரஸ்வதி சங்கமிக்கிறத பார்ப்போம். அதே மாதிரி ஒரு புண்ணியமான தலம் தான் இந்த சங்கமிக்கிற இந்த இடம். இங்கே எதிர்க்க தெரியுதுல, அந்த இடத்துல தான் அந்த பிளாக் கலர் கட்டடம் இருக்கு இல்லையா, அதுக்கு வெளிப்புறம் இந்த கட்டடத்துக்கு அந்த பக்கமாக தான் இந்த திதி கொடுப்பாங்க இல்லையா முன்னோர்களுக்கு, அவங்கெல்லாம் இங்கே வந்து கொடுப்பாங்க. அதுக்கும் இந்த இடம் ரொம்ப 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 ஃபேமஸ். ஏன்னாக்கா ராமர் வந்து தசரதர் இதுவானதுக்கப்புறம் இங்கே வந்து தான் திதி கொடுத்ததா சொல்லப்படுது. அவருடைய காலம் போயிடுச்சு இல்லையா தசரதருக்கு, அதுக்கப்புறம் ராமர் இங்கே வந்து கொடுத்தாரு. அதனால் இந்த இடமும் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. அத்தனை வருஷமாக இந்த இடத்துல அந்த மாதிரியான வேலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இங்கே வரவங்க நிச்சயமாக அதுக்கு கொடுக்காம போகிறதில்ல. அது மாதிரி திதி கொடுக்கறதுக்கு இந்த இடத்த நிறைய பேர் வராங்க. இந்த இடத்த அதுக்கான ஐயர்களும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த இடத்துலையும் அந்த அலகாபாத்னு சொல்லக்கூடிய பிரயாகையில் நடக்கிற மாதிரியே 12 வருடத்துக்கு ஒரு முறை கும்பமேளா நடக்குதுங்க. அப்போ ரொம்ப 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 கூட்டமாக இருக்குமா, இந்த இடமே ஃபுல்லாக நிறைஞ்சு இருக்குமா. நிறைய சாதுக்களாலையும் பக்த கோடிகளாலும் இந்த இடம் நிறைஞ்சு இருக்கும்னு சொல்லாங்க. அது வந்து கிட்டத்தட்ட அடுத்த வருஷம் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. எங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து இந்த டீட்டெயிலாக எனக்கு சொல்லிக்கிட்டு இருந்தார். இதோ பாருங்க, இந்த இடத்துல வரவங்களும் நிறைய பேர் நீராடிட்டு தான் போகிறாங்க. கடைசியாக தான் நாங்கள் இந்த திரிவேணி சங்கமத்துக்கு வந்தோம். இந்த திரிவேணி சங்கமம் பார்த்து முடிச்சாச்சு. இந்த இடத்த பார்த்து முடிச்சுட்டு அடுத்தது நாங்கள் ஹோட்டல் ரூமில் போய் அங்கே ஸ்டே பண்ணிட்டோம். ஸ்டே பண்ணிவிட்டு 4:30 மணிக்கு மேலே நாங்கள் கிளம்பி போன இடம் திரியம்பகேஸ்வரர். ஆமாங்க, ஜோதிர்லிங்கத்தில் இந்த திரியம்பகேஸ்வர் கோவிலும் ஒன்று. ரொம்ப பெரிய பஸ் ஸ்டாண்ட் இருக்குது நாசிக்கில். நாங்கள் ஆட்டோலேயே வந்துட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். அங்கேருந்து பஸ் பிடிச்சி திரியம்பகேஸ்வர் போனோம். 1 மணி நேரம் ஆச்சு திரியம்பகேஷ் போய் சேர்றதுக்கு. நாசிக்லேருந்து 28 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த திரியம்பகேஸ்வர் கோவில் இருக்குது. இந்த கோவில் வந்து
இக்கோவில் உருவான கதை என்று சொல்லப்படுவது,
ராமர் வந்து சிவனை சேவிக்க இங்கே வந்ததாகவும், தவப்புரிய அந்த சிவன் காட்சி கொடுத்ததாகவும், அந்த பரசுராமரை சேவிக்க பல தெய்வங்கள் வந்ததாகவும், அவர்களையெல்லாம் இங்கே தங்கும்படி அவர் கேட்டுக்கொண்டதால இந்த சிவனும் மற்ற தெய்வங்களும் இங்கே தங்குறதாக ஒரு ஐதீகம். இந்த சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு அப்புறம் இந்த மாதிரி பூசை போடாட்டி எப்படி நம்ம போட்டுக்குவோமே அந்த சிவனுக்காகன்னு போட்டாச்சு. இந்த திரியம்பு அப்படிங்கிற தீர்த்தத்தின் நினைவாக, அதாவது கோதாவரியில முக்கியமான தீர்த்தம் அந்த திரியம்பு, அதனால திரியம்பகேஸ்வர்னு இவரை கூப்பிடுறாங்களாமா. இந்த இடத்த ஒரு அரை மணி நேரம் கிட்ட வெயிட் பண்ணோம். நாங்கள் போனது ஒரு சனிக்கிழமை தான். இங்கே பாருங்க, சிவலிங்கம் இப்படிதான் இருப்பாரு. அதாவது லிங்கத்து மேல் பக்கத்துல 3 தெய்வங்களும் இருக்கும். வெறும் சிவன் மட்டும் இல்லாமல் அந்த 3 தெய்வங்களும் முகமும் இருக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த போட்டோல பாருங்க, பிரம்மா, விஷ்ணு, சிவன் அவங்க தான் அந்த 3 முகம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிவலிங்கத்தின் நடுவே இருக்கும் கோதாவரி நீர் வற்றாத நீர் ஊற்றாம். இந்த கோவில் 18ஆம் நூற்றாண்டுல மராட்டிய மன்னர் நானா பேஷ்வாவால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. இந்த கோவில் வந்து நல்லா அழகான கட்டிடக்கலைக்கு மிகவும் புகழ் வாழ்ந்தது. கருங்கற்களான கோவில் இது. அதாவது நம்ம சவுத் இந்தியாவில் எப்படி கட்டியிருப்பாங்க அந்த மாதிரி ஃபுல்லாக கல் சிற்பங்களாக இருக்கும். நாகராபாணி சிற்பங்கள்னு சொல்கிறாங்க அதை, அது மாதிரி இருக்குங்க. மகாராஷ்டிராவில் பீம்சாகர், கிருஷ்ணேஸ்வர், இந்த திரியம்பகேஸ்வர், இந்த 3 ஜோதியலிங்கத்தில் இதுவும் முக்கியமான ஒன்று. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்போ அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்திட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. Thank you for வாட்சிங்.